வணக்கம். சவுக்கு சங்கரை பற்றி சவுக்கு சங்கரோட உதவியாளராக இருந்த பிரதீப் அப்படிங்கிற ஒரு அந்த பையன் வந்து நிறைய விஷயங்களை வந்து இப்போ ஒரு தனியார் சேனலில் வந்து சொல்லியிருக்காப்புல. அதில் வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை எல்லாத்தையும் மிரட்டுவாப்புல. இவருக்கு பின்புலத்துலேருந்து அதிமுக இருக்குது, கட்சிகள் வந்து எல்லா கட்சியுமே இருக்குது. பாஜகட்டையும் காசு வாங்குவாப்புல, நாராயணன் திருப்பதிட்ட வாங்குவாப்புல, கருநாகராஜிட்ட வாங்குவாப்புல. அதே போல் வந்து அதிமுகவில் வந்து சிங்கை ராமச்சந்திரன், ராஜ் சத்யன் இவங்க போன்ற நபர்கள் எல்லாமே வந்து முக்கியமான எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தோ வேலுமணிகிட்ட இருந்தோ முக்கியமான நபர்கள்ட்ட இருந்து எல்லாத்துலேயும் வந்து பணத்தை வந்து வாங்கி கொடுத்து பேட்டியெல்லாம் எடுக்கிறது அதிமுகவோட வியூக வகுப்பாளராகவே செயல்பட்டார். ஏகப்பட்ட பணங்கள் அவருக்கு கிடைக்க ஆரம்பித்தது. இந்த பணங்களை வச்சு அவர் வந்து மீடியாக்களை நடத்த ஆரம்பித்தார் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். இதில் வந்து அதிமுகவுக்கு பெரும் பங்கு இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பிரதீப் அந்த பையன் வைக்கிறாப்புல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா திமுக வந்து விமர்சனம் பண்ணணும், கடுமையாக விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியை வந்து நிறைய விஷயங்களை பேசி சவுக்கு சங்கர் பேசினா மக்கள் நிறைய பார்க்குறாங்க, மக்களும் நம்புகிறாங்க அப்படிங்கிறதுக்காக செந்தில் பாலாஜியை வந்து முக்கியமாக டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் அவருடைய மருமகன் சபரீசன் அவர் கட்டுற வாட்சி நாலு கோடி அஞ்சு கோடின்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக இருக்குது. ஒரு முதலமைச்சரோட மருமகனோட அதிகமாக வந்து சவுக்கு சங்கர் வந்து சம்பாரித்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பிரதீப் வந்து சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சியாக இருக்குது. சவுக்கு சங்கர் ஒரு நியாயவாதி அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வச்சுட்டு பின்புலத்தில் வந்து தொழிலதிபர்கள் எல்லாத்தையும் மிரட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி ஸ்ரீமதி வந்து கள்ளக்குறிச்சி அந்த பள்ளியில் வந்து இறந்து போன அந்த பொண்ணோட கொலையை வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. எல்லாருமே வந்து அது கொலை தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசும்போது சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸும் வந்து மட்டும் இப்படி பேசினாங்க. ரெண்டு பேருமே கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் போய் அந்த பள்ளி கல்லூரி உரிமையாளரை போய் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே சந்தித்து அதுக்கப்புறமா வந்து பணத்துக்காக இப்படி வந்து பேசியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட ஒரு மக்களுக்காக பாதிக்கப்பட்டவங்களுக்காக பேசாமல் பணம் இருக்கவங்களுக்காக இவங்க பேசுகிறது தான் இவங்களோட விஷயம் அப்படின்னு சொல்லி பிரதீப் சொல்லியிருக்காப்புல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மணல் கரிகாலன், ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் வந்து சவுக்கு சங்கரை நேரடி அலுவலகத்தில் வந்து சந்திச்சுட்டு பேசிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காப்புல. சரி, சவுக்கு சங்கர் வந்து மீடியா ஃபோக்கஸ் அதிகமாக தேவைப்படுது, அது இல்லாமல் எங்கே எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது இல்லாமல் சவுக்கு சங்கரை வந்து சிறைக்குள்ளே வச்சு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யார் சொன்னது? சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் சொன்னார். வழக்கறிஞர் எல்லாமே அதிமுகவோட வழக்கறிஞர்கள் தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் சவுக்கு சங்கரை வந்து சிறைக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்களா எப்படி நடந்து போனார், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி தேனியிலேருந்து கைது பண்ணி கொண்டு வரும்போது தாராபுரம் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகும்போது அவருக்கு உதட்டில் வந்து அடிபட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு காயம்தான். ஆனால் சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இடுப்பு பகுதியில் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் சுகர் வந்து அவருக்கு அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் கையில் வந்து வலது கையில் வந்து அவர் இப்போ இந்த பேண்டேட் போட்டுட்டு வந்தார் இல்லையா, அந்த வலது கையில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி எல்லாமே இருக்குது. அது வந்து அரசு மருத்துவமனையில் அவர் பரிசோதனை பண்ணி தான் நீதிமன்றத்துக்கு அப்புறம் சிறையில் கொண்டு போய் அடைச்சாங்க. சிறையில் கொண்டு போய் அடைச்ச பிறகு சவுக்கு சங்கர் வந்து ஒரு மீடியா பர்சன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து நாளைக்கு எதாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் போய் பயங்கரமாக பேசிடுவார், சொல்லிடுவார். சொன்னார்னா அது சிறைத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி சிறைத்துறை க அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது. அது இல்லாமல் செந்தில்குமார், சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கருக்குமே ஆகாது. அப்படிப்பட்ட ஆகாத ஒரு சூழ்நிலையில் செந்தில்குமார் உடனே வந்து அவரை வந்து ஆள வச்செல்லாம் அடிச்சிருவாரா, காவலர்களை வச்சு அடிச்சிருவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. சிறைத்துறையில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இல்லைங்க நாங்கள் எதுவுமே சவுக்கு சங்கரை தொடவே இல்லை, அப்படியே கொண்டாந்து சிறையில் அடைச்சிட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் மட்டும் ஒரு விஷயத்தை வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் கண்ணை கட்டினாங்க, கண்ணை கட்டிட்டு ஒரு பத்து பேர் வந்து என்னை அடித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருட்டறையில் கண்ணை கட்டி ஒரு பத்து பேர் என்னை அடித்தாங்க அப்படின்னு சொன்னார். சரி, அவரை வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, இருட்டறைங்கிறது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். கண்ணை கட்டின பிறகு பத்து பேர் தான் இவரை அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனமாக இல்லையா? எப்படி வந்து இதை ஏற்றுக்க முடியும்? அது வந்து வந்து சவுக்கு சங்கர் வந்து என்னை அடித்தாங்கன்னு சொன்னாங்க, கையை உடைச்சாங்கன்னு சொன்னாரா சவுக்கு சங்கர்? அது சொல்லவே இல்லைல்ல. கையில எல்லாம் அவங்க அடித்தாங்க போனாங்க, கையை உடைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தில் அவர் எந்த வார்த்தையுமே சொல்லலை. அப்போ சவுக்கு சங்கர் வந்து என்ன செய்கிறாரு, ஒரு பில்டப்பை கொடுக்குறாரு, ஒரு பரிதாபத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கணும். ஒரு ஊடகவியலாளர் நான் பேசுனது எல்லாமே சரியாக தப்பா அப்படிங்கிறத வந்து சட்ட ரீதியாக சந்திக்கணுமே தவிர சிறைக்குள்ள போட்டு என்னை குமுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்தாரு. கையை கை பக்கத்தில் போலீஸ்காரங்க வந்தால் கூட அப்படி இப்படி தள்ளி தள்ளி விட்டார். அப்படி என்னென்னா அந்த அளவுக்கு வந்து மக்களை நம்ப வைக்கணும், என்னை அடிச்சிட்டாங்க, எனக்கு கையெல்லாம் தூக்க முடியல, வீங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு பரிதாப உணர்வை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அந்த மாதிரி ஒரு பில்டப்பை உருவாக்குனார். இதெல்லாம் பார்க்கும்போது சவுக்கு சங்கர் வந்து ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிக்கிறாரு, மக்கள் மத்தியில் அவர் கவனத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அவர் அதிமுகவும் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதிமுக அவர்கிட்ட வலுவாக மாட்டியிருக்கிறனால அவர் எப்படியாவது ஜாமீனில் வெளியெடுக்கணும். ஏன்னா அதிமுகவுக்கு வந்து இவர் ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னா இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்னு திமுக நினைக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே சிறை கண்காணிப்பாளர் இருக்க செந்தில்குமாருக்கும் இவருக்கும் ஆகலை. ஏற்கனவே கடலூரில் இருக்கும்போது அவர் தான் இருந்தார். அப்போ வந்து நிறைய துன்புறுத்தலுக்கு உள்ளானார் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இந்த மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு அவர் இப்போ வந்து அவரே இருக்கிற அந்த சிறை கண்காணிப்பு துறையில் வந்து அவர் போய் சிறை கைதியாக போனால் கண்டிப்பாக வந்து வெளுத்து விட்ருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம், உயிருக்கு பயம் சவுக்கு சங்கருக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் தான் வந்து இவ்வளோ பெரிய கை கட்டு எப்படி டிஷர்ட் போட்டு வராரு அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளங்களில் நிறைய பேர் வைக்கிறாங்க. டிஷர்ட் எப்படியா போட முடியும்? சட்டையை கூட போடலாம், இப்படி சும்மா இப்படி வச்சு மாட்டிட்டு அப்படியே சட்டை பட்டனை மாட்டிக்கலாம். ஆனால் வந்து இவர் வந்து டிஷர்ட்டை போடணுன்னா கழுத்து வழியாக தான் டிஷர்ட்டு போட முடியும். இப்படியா கால் வழியாவா போட முடியும்? கழுத்து வழியாக போட முடியும். கழுத்து வழியாக போடணும் அப்படின்னம்னா கையை தூக்கி தான் போட முடியும். அவ்வளோ தூரம் கை தூக்க முடிகிறவருக்கு பக்கத்தில் போலீஸ் வந்தால் எங்கே இடித்தா வலி தாங்க முடியாது, அப்படியே துடிச்சிடுற மாதிரி ஒரு ஆக்ஷனை ஏன் போடுறாரு?
அப்படிங்கிறது ஒரு விஷயமும், அது இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து டிவி கேமராக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணும், கையை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, கையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும், என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போகணும், மக்களுக்கு கொண்டு போகணும், தன்னை ஆதரிக்கிறவங்க எல்லாம் கொந்தளிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு அவர் வந்து என்ன செய்கிறாரு, தான் பக்கத்தில் எந்த போலீஸையும் விடாமல் அப்படியே நகர்த்தி நகர்த்தி விட்டுட்டு அவர் கை கட்டை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவர் காட்டினார், சவுக்கு சங்கர் காட்டினார். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா நேற்று சமூக வலைதளங்களில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடு வாங்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில இடங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ பெரிய இது வந்து அவர் வந்து சஸ்பெண்டு கிளர்க்கு தான், அவருக்கு எல்லாமே இதாகிடுச்சு, சம்பளமும் போச்சு, எதுவுமே போச்சு, எல்லாமே போச்சு. யூடியூப் வருமானம் தான். யூடியூப் வருமானத்தில் இவ்வளோ பெரிய இடங்களை வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கிஷோர் கே சாமி மட்டும்தான் என்ன சொல்கிறாருன்னா, யூடியூப்பில் அவருக்கு நிறைய வியூஸ் போகுது, அந்த வருமானத்தை வச்சு தான் அவர் இது இந்த மாதிரிலாம் வா இது பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கரோட உதவியாளர் இருந்த பிரதீப் மட்டும், அந்த பையன் மட்டும் என்ன சொல்கிறாப்புலன்னா, அந்த ஆபீஸ் வைக்கிறதுக்கு வந்து ச ராஜ் சத்யன், அதிமுகவை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்த ராஜ் சத்யன், ராஜன் செல்லப்பாவோட பையன் அவரும், அதே போல் பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர் வேட்பாளர் என்றார்ல அவர், ரெண்டு பேருமே அடிக்கடி சவுக்கு சங்கரை சந்தித்து அவங்க வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவாங்க. சவுக்கு சங்கர் வந்து அதிமுக ஆதரிக்கிற வச்சதே அவங்க தான். அதே போல் வந்து வேலுமணி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஜி ஸ்கொயரை பற்றிலாம் பேசுகிறதுக்கு வந்து இவர் நிறையா வந்து நிறையா அமௌண்ட்டை வேறு வேறு ஆட்கள்கிட்டலாம் வாங்கினார், நிறையா வச்சுருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு மூணு கார் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு வந்து ஃபெலிக்ஸும் வந்து ரொம்ப உடந்த, ஃபெலிக்ஸும் ரெண்டு பேருமே வந்து உடந்த. ஆனால் ஃபெலிக்ஸ் பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து பொய் சொல்ல மாட்டாருங்க, அவர் வந்து யார்கிட்டையும் கரப்டடாக பணம் வாங்க மாட்டாருங்க, அதெல்லாம் பணமெல்லாம் வாங்க மாட்டாருங்க, எனக்கு தெரிஞ்சு அவர் சவுக்கு சங்கர் அப்படியே கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு மாணவியை வந்து தள்ளி விட்டு கொன்று இருக்கிறாங்க, அதை தற்கொலை அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு போன விஷயமே ஒரு மாணவியோட இறப்புல கூட இவங்க காசு பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறதே புரியலை. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பிரதீப் அப்படிங்கிற அந்த தம்பி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சவுக்கு சங்கர் வந்து கஞ்சா அடிப்பாரா அப்படின்னு கேட்கும்போது அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நீங்கள் வந்து அவர் ரத்தத்தை டெஸ்ட் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும், அவர் வந்து இப்போ ரெண்டு வருஷமாக தண்ணி அடிக்கிறதை நிப்பாட்டிட்டாரு, கஞ்சா அடிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அவர்கிட்ட ஜேர்னலிஸ்டாக இருந்த ஒரு பொண்ணையை வந்து அவர் வச்சுருக்கிறாரு, அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இவர்கிட்ட வந்து காசு பணம் எல்லாமே அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு அவங்களே கூட வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தனியாக பல கோடியில் வீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறாப்புல. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. சவுக்கு சங்கர் இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ பேரை மிரட்டி இவ்வளோ காசு பார்த்துருக்காரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த போதை, அந்த மயக்கம், அந்த திமிரு, அந்த அதிகாரம், அந்த வெறி எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரே விஷயந்தான், பெண் காவலர்களை பற்றி தப்பாக பேசின எந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக வந்து அவர் கைது பண்ணப்பட்ட ப விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக அறிக்கை கொடுத்தது அதிமுகக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. எப்படி வந்து பெண் காவலருக்கு எதிராக வந்து பேசினவருக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நமக்கும் இதே போல் ஒரு சூழ்நிலை வரும், நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஜெயகுமார் கூட வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தான் அறிக்கை விட்டுருக்கிறாரு. திமுக வந்து ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் வந்து துன்புறுத்துகிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பேசுகிறாங்க, கருத்து சுதந்திரத்தை ஒடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது ஜெயக்குமாருக்கும் தெரியல. அவர் வந்து பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசின அந்த ஒரு காரணத்துக்கு தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஜெயக்குமாருக்கும் தெரியல. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் வந்து பெண் ஆதரவாளர்கள், பெண் காவலர்களை வந்து இப்படி பேசலாமா? ஏன்பா திமுகவில் இருக்கவங்க எல்லாருமே பெண் காவலர்களை பற்றி ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசினாங்களே, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவர் பேசினார், ஏன் அமைச்சர் உதயநிதி கூட பேசினார், எடப்பாடி பழனிசாமி சசிகலாட்ட வந்து காலடியில் வந்து முட்டி போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக நினச்சா நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் அசிங்கம் இல்லையா? ஒரு பெண்ணை கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. திமுக அதிமுக தரப்புலையும் கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமியோட அம்மாவை பற்றியெல்லாம் வந்து ஆ ராசா பேசலையா, இந்து மதத்தை பற்றி ஆ ராசா பேசலையா அப்படின்னா அது அரசியல் நிலைப்பாடு. அரசியலில் இருக்கவங்க அரசியலை பற்றி அவங்க பேசிக்குவாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கணும், பதில் அடி கொடுக்கணும். இது வந்து அரசியலோட இது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு அரசு அதிகாரியை வந்து கொச்சைப்படுத்துறது வந்து அவதூறு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிற்கிது. அவதூறுக்கும் விமர்சனத்திற்கும் என்ன அப்படிங்கிற ஒரு வித்தியாசமே ஜெயக்குமாருக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ தெரியல. அவதூறை வந்து பேசிட்டு அது வந்து தப்பிக்க முடியாது. ஆனால் விமர்சனம் பண்ணலாம். விமர்சனங்கிறது வந்து நம்ம திருத்திக்கிறதுக்கோ ஏற்றுக்கிறதுக்கோ நமக்கு வந்து உரிமை இருக்குது. அவதூறு வந்து பொய் செய்திகளை வந்து பரப்புறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அதிமுக தொண்டர்களோட நிலைப்பாடு. எடப்பாடிக்கும் சரி ஜெயக்குமாருக்கும் சரி இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.